வணக்கம், நான் krishnaraaj. இறந்து போன ஒரு உறவு, அது தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், சகோதர சகோதரியாக இருக்கலாம், ஏன் நம்மளோட சின்னவங்களாக கூட இருக்கலாம். இறந்து போன ஒரு உறவு நம்ம கனவுல வந்து பேசுகிறது அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே நடந்திருக்கக்கூடிய ஒரு யூஸ்வலான ஒரு விஷயந்தான். இதை வந்து பொதுவாக எப்படி இன்டர்பிரட் பண்ணுவாங்க? இறந்து போனவங்கள்ட்டேருந்து நமக்கு வரக்கூடிய ஒரு ஒரு மெசேஜாக இருக்கலாம், ஒரு வார்னிங்காக இருக்கலாம், ஒரு ரொம்ப பொட்டன்ஷியல் த்ரெட் ஒன்று வருது அப்படின்னா அதுக்கு அவங்க எச்சரிக்கிறாங்க அப்படின்லாம் பொதுவாக சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது, ட்ரீம் அப்படின்னா அது ஆர்இஎம் அப்படிங்கிற ஒரு நிலையில் வருது, ரேப்பிட் ஐ மூமெண்ட்டுங்கிற ஒரு டீப்பான ஸ்டேட் ஆஃப் ஸ்லீப்பில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்டர்னேட்டிவாக ஒரு உங்கள் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஒரு சேஞ்சு, ஒரு வாழ்க்கையில் நம்ம முக்கியமான ஒரு முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு ட்ரீம் வரலாம். Someone who is close to you, someone who have some affectionate relationship with you, அந்த மாதிரி இறந்து போன அந்த நபர் சொன்னால் நீங்கள் கேட்பீங்க கண்டிப்பாக அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர்னுடைய ஒரு ஒரு மெசேஜ்னு கூட சொல்லலாம். ஸோ ஜென்ரலாக இந்த மாதிரி கனவுகள் வர்றதுக்கான அறிவியல் காரணம் அப்படிங்கிறது நம்ம மனசு தான். ஸோ நம்ம மனசுங்கிறது எண்ணங்களுடைய தொகுப்பு, அந்த எண்ணங்களுடைய ஒரு ப்ரொஜெக்ஷன் தான் கனவு அப்படின்னு சொல்லலாம். Simple definition. அதில் இந்த மாதிரி இறந்து டெட் பர்சன்ஸ் வர்றதுங்கிறது மூணு காரணங்களால் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நான் சொல்லலை, the alchemy of the dreams அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதின டாக்டர் அட்டாக்கா லாஸ் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க நாட்டை சார்ந்த ஒரு நியூரோ சர்ஜன். இவங்க வந்து ஒரு ட்ரீம் எக்ஸ்பர்ட்டாகவும் இருக்காங்க. இவங்களுடைய புக் எல்லாமே ஆன்லைனில் இருக்குது. அதில் particular the alchemy of the dream அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு புக்காக இருக்குது. ஸோ இவங்க சொல்கிற இன்டர்பிரிட்டேஷன்ஸ் தான் நான் இங்கே நம்ம சேனலில் நான் இங்கே கொடுக்குறேன். முதல்ல பயம். ஒரு இறந்து போன ஒரு நபர், நம்ம ஃபேமிலியில் நம்ம க்ளோஸாக இருந்த ஒரு நபர் நம்மக்கிட்ட கனவுல வந்து பேசுகிற மாதிரியான ஒரு காரணம் அந்த இன்செக்யூரிட்டி, அவங்க இறந்து போயிட்டாங்கங்கிறத நம்மளால் தாங்க முடியல அப்படிங்கிறது. இது பொதுவாக இறந்து போய் கொஞ்சம் நாட்களில் கொஞ்சம் வருடங்களில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் அந்த இறந்து போனவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறது அப்படிங்கிறது பொதுவாகவே இருக்கும். இன்றைக்கி இருக்கிற வேகமான உலகத்தில் நம்ம இறந்தப்புறமா நம்மளை எவ்வளோ சீக்கிரம் மறந்துடுவாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம யாருக்காக உழைக்கிறோம், யாருக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள்லாம் நமக்கு வந்துடும். இது வந்து ரொம்ப தத்துவம் ஃபிலாசபிக்கலாக பேசுகிறேன்லாம் இல்லை, சயின்டிஃபிக்கலாகவும் இதை ஒத்துக்கலாம். ஸோ ஆனால் அப்படி இல்லாமல் இறந்து போனவங்களுடைய நினைவுகள் நம்ம மனசுலேருந்து நீங்காமல் அவங்க இல்லாத அந்த வெறுமை, அந்த வாய்டு வந்து நம்மளை ரொம்ப பாதிக்கும் போது இந்த மாதிரியான கனவுகள் நம்ம மனசே உருவாக்கிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது, ஒரு உங்கள் வாழ்க்கையை நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான ஒரு ஃபேஸ், ஒரு ஸ்டேஜ், அதனுடைய எண்டு, அதனுடைய ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் தான் இது. ஒரு சிக்னல். ஒரு டாக்ஸிக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ஒரு தப்பான ஒரு முடிவாக இருக்கலாம், ஒரு தப்பான ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு தவற விட்ட ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். இது எல்லாமே உனக்கு தேவையில்லாதது. ஒன்று, நீ இதை நிறுத்திக்கணும், இல்லை இதனால் உனக்கு இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற எச்சரிக்கக்கூடிய கனவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட நபரினுடைய பேஷண்ட்டினுடைய ஸ்பிரிச்சுவல், இமோஷ்னல் அண்ட் மென்டல் வெல்பீயிங்கை பொறுத்து. Spiritual, emotional and mental wellbeing அப்படின்னா என்ன அப்படின்னா, மனம் மன மனது சார்ந்த உளவியல் பிரச்சனைகள், அப்புறம் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம் சார்ந்த உங்களுடைய ஐடியாலஜி. இப்போ எல்லாருமே ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் தான் மோஸ்ட்லி. ஆனால் ரிலீஜியஸாக இருக்கிறவங்களால தான் அங்கே பிரச்சனையே வருது. ஸோ அது இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேணாம். ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது யூனிவர்ஸோட இல்லை அந்த கடவுள் அப்படிங்கிற அந்த விஷயத்தோட உங்களுக்கு ஏற்படக்கூடிய தனிப்பட்ட அனுபவம் ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸோ அந்த ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸுக்கு இது ரொம்ப அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி டெட் பீப்புள் வர்றதுக்கான காரணங்களாக ஒரு சிலது இப்போ நான் சொன்ன மாதிரி இமேஜினேஷன், ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகக்கூடிய ஒரு ரிஸ்கில் இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட், ஒரு நபர், அவங்களுடைய சப்கான்ஷியஸ் லெவலில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகள், இமோஷன்ஸ், யாருக்கிட்டையும் சொல்லி அழ முடியாத விஷயங்கள் இந்த மாதிரியான கனவுகளை ஏற்படுத்தும். ஒன்றும் இல்லை, இப்போ நான் இருக்கேன், நான் அட்வைஸ் பண்ணால் ஒருத்தர் கேட்பாருன்னா அவருடைய அப்பாவோ அம்மாவோ வந்து என்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் கேட்பான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி உங்கள் மனசு யார் சொன்னால் நீங்கள் உங்களால் அந்த மைண்டை மாற்றிக்கவே முடியாதுங்கிற ஸ்டேஜில் இருக்கிற நீங்கள் யார் சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களோ அந்த பர்சனுடைய ப்ரொஜெக்ஷனை சைக்கலாஜிக்கலாக உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறது ஏதோ கதை சொல்கிற மாதிரி இருக்கலாம், பட் இது ஃபேக்ட். சயின்டிஃபிக்கலி இஇஜி மாதிரியான கருவிகள் மூலமாக பிரெயின் வேவ்ஸ் அனலைஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இது இருக்குது. ஸோ என்ன தான் நம்ம இப்படிலாம் சொன்னால் கூட இந்த கனவுக்கான பலன்கள்லாம் நம்ம ஊரில் நிறைய பேர் சொல்லுவாங்க. ரொம்ப இப்படி கனவு வந்தால் இப்படி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக தேவையில்லை. க்ரீஃப் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் பெரும்பான்மையான மக்களுக்கு பணம் சார்ந்து இருக்கலாம், தாங்கவே முடியாத துயரம், தமிழில் கரெக்டாக சொன்னால் துயரம். ஸோ அந்த க்ரீஃப் வந்து ஒரு சிங்கிள் லேயர்டாக இருக்கிறது, மல்டி லேயர்டாக இருக்கும். முதல்ல உங்களுடைய உடல்நிலை, மனநிலை, சூழல், எக்கனாமிக் சுச்சுவேஷன், அப்புறம் உங்களுடைய எய்ம், ஆம்பிஷன்ஸ் நடந்த விதம், இல்லை நடக்காத ஒரு நிராசையாக இருக்கக்கூடிய விதம், இது எல்லாமே வந்து க்ரீஃப்னு நம்ம பொதுவாக சொல்லலாம். ஸோ இந்த க்ரீஃப் வந்து உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை ஹீலாக விடாமல் தொடர்ச்சியாக உங்களை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் தூக்கத்தில் ஒரு இன்ட்யூட்டிவாக அந்த சப்கான்ஷியஸ் லேயரில் இருக்கக்கூடிய இந்த க்ரீஃபுங்கிறது உங்கள் கான்ஷியஸ் மைண்டுக்கு சர்ஃபேஸ் ஆகும்போது, சூப்பர்ஃபிஷியலான லேயருக்கு வரும்போது இது நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த தடவை உங்களுக்கு இந்த மாதிரி யாராவது உங்கள் அம்மாவோ அப்பாவோ இறந்து போன அந்த அம்மாவோ அப்பாவோ கனவுல வர்றாங்க அப்படின்னா அது அவங்களுடைய வேர்ட்ஸுன்னு நீங்கள் மனதளவில் எடுத்துகிட்டு முடிவுகளை மாற்றிக்கிட்டிங்கன்னா ஓகே. இல்லை அது அவங்களுடைய வேர்ட்ஸ் இப்போ பாசிட்டிவாக இருக்கும்போது ஓகே, நெகட்டிவாக இருக்கும்போது அவங்க சொல்கிற ஒரு விஷயம் உங்களால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குன்னா அது உங்கள் மனசனுடைய ப்ரொஜெக்ஷன் தாங்கிறத உங்களுடைய ஹையர் ஸ்டேட் ஆஃப் கான்சியஸ்னஸ்னுடைய ஒரு அவேர்ஃபுல்லான ஒரு செயல் தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இது நான் சொல்லலை, டாக்டர் எத்தினா லாஸ் த ஆல்கெமி ஆஃப் ட்ரீம்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. இது அறிவியல் சார்ந்த ஒரு கோட்பாடாக இருக்கிறதுனால நான் நம்ம சேனலில் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னொரு சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.